எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் கார்டில் விதவிதமான ரேஷன் கார்ட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் types இருக்குது. அது என்னங்கிறத பற்றி ஒவ்வொரு டைப்பையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது ரேஷன் கார்டு types வந்து எப்படின்னா, லைக் நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ப்ரையாரிட்டி phh அப்படிங்கிற ஒரு டைப்பு, nphh அப்படிங்கிற ஒரு டைப் இருக்குது. phh அப்படிங்கிறது வந்து ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அப்படிங்கிற ரேஷன் கார்டு. இந்த கார்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சப்சிடைஸ்டு ப்ரைஸில் வந்து நீங்கள் பொருட்களை வாங்கிக்கலாம். இந்த priority house hold ration card கீழே, அந்த phh கார்டு கீழேயே நிறைய types இருக்குது. அப்புறம் நான் priority house hold ration card அப்படின்னா நீங்கள் இந்த ரேஷன் கார்டை வச்சுக்கலாம், பட் அதை வச்சு நீங்கள் சப்சிடைஸ்டு ப்ரைஸில் வந்து குறைந்த விலையில உங்களால் வாங்க பொருட்கள் வாங்க முடியாது. இந்த priority house hold ration card அப்படிங்கிறதுல தான் அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு நார்மல் ஜென்ரல் கேட்டகரின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்யோதயா அன்ன யோஜனா ரேஷன் கார்டு அப்படிங்கிறத AAY கார்டு. இது வந்து உங்களுக்கு ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டில் ஒரு ஸ்பெசிஃபிக் இன்னொரு டைப். இது வந்து அவங்க ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, அந்த க்ரைட்டேரியா இருக்குது, அதை வந்து மீட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த கார்டு கொடுக்கப்படுது. லைக் இப்போ நீங்கள் ஜென்ரலாக இப்போ ஒரு ஃபேமிலி நீங்கள் இப்போ அஞ்சு கிலோ வாங்கிட்டு இருக்கீங்கன்னா AAY கார்டு வச்சுருக்கவங்க வந்து முப்பத்தஞ்சு கிலோ வாங்கலாம். அந்த மாதிரி அது அந்த லிமிட் வந்து அப்பப்போ மாற்றுவாங்க. ஸோ இந்த இதுபடி நீங்கள் இந்த அதிகமாக உங்களுக்கு வந்து ரே பொருட்கள் வாங்க முடியும். அடுத்து வந்துட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா யோஜனா ரேஷன் கார்டு அப்படிங்கிறது கூட இருக்குது. இது ரொம்ப ஸ்பெஷல் டைப் ஒரு ரேஷன் கார்டு. இது வந்து ரொம்ப வயசான கஷ்டப்பட்ட அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறவங்களுக்கு தான் வந்து இதெல்லாம் இந்த ரேஷன் கார்டு ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. அது போக ஸ்டேட் ப்ரையாரிட்டி ரேஷன் கார்டுன்னு ஒன்று இருக்குது, எஸ்பிஹெச்ஹெச். இது வந்து மாநிலம் வந்து டிசைட் பண்ணுறது, அதுக்கு சில க்ரைட்டேரியா வச்சுருக்காங்க. இந்த இந்த மாதிரி சில வகையான ரேஷன் கார்ட்ஸ் வந்து இருக்குது. ஜென்ரலாக நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா green card, white card, sugar card, இந்த மாதிரி காக்கி கார்டு, ப்ளூ கார்டு இந்த மாதிரி கூட இருக்குது. ஜென்ரலாக இப்போ பார்த்தோம்னா green card, white card, sugar green card, sugar card அப்படி தான் நம்ம சொல்லுவோம். இப்போ அந்த பச்சை அட்டை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏஏ அந்த AAY கார்டும் வந்து இந்த பச்சை அட்டைக்குள்ளே தான் வரும். அந்த டைப் மட்டும் வேறு, அதில் ஏ AAY கார்டு அப்படின்னு பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க அனைத்து பொருட்களையும் அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு லிமிட் இருக்குது, எவ்வளோ அரிசி வாங்கலாம், எவ்வளோ இது வாங்க, அது ஸோ அந்த லிமிட்டில் அவங்க எல்லா பொருட்களும் வாங்க முடியும். சுகர் கார்டு வெள்ளை அட்டை தான், பட் சுகர் கார்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு அரிசி வாங்க முடியாது, அதுக்கு பதிலாக ஜீனி வாங்கிக்கலாம். மற்ற எல்லா பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். காக்கி அட்டை பார்த்தீங்கன்னா இது காவல்துறை, அப்புறம் சிறைச்சாலைத்துறை, இங்கே உள்ள பணியாளர்களுக்காக இது ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குற அட்டை. இந்த கார்டு வந்து லேயும் நீங்கள் எல்லா பொருட்களும் வாங்கிக்கலாம். நீல அட்டைகள் இருக்குது, இது வந்து வனத்துறை அதிகாரிகளுக்கு. அப்புறம் நார்மல் ஒயிட் கார்டு வந்து உங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது, லைக் அப்படிங்கிற ஒரு கார்டு வகை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா AAY குடும்ப அட்டைகள் அப்படின்னா நீங்கள் ஜென்ரலாக அதை எப்படி சொல்கிறாங்க, TNPDS website படி ஏழை குடும்பங்களிலிருந்து மிகவும் ஏழ்மையான குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டு அந்த குடும்பங்களின் குடும்ப அட்டைகளில் அந்யோதயா அன்னையா யோஜனா முத்திரை இடப்படும். இதான் வந்து நம்ம கவர்மெண்ட் கொடுத்துக்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த AAY கார்டு பற்றி. நீங்கள் ஜென்ரலாக இந்த டிஃப்ரெண்ட் types ஆஃப் கார்ட்ஸ், அதுக்கு அதுக்கு எவ்வளோ என்ன விலையில் வாங்க முடியும், பொருட்களோட விலை என்ன, அரிசியோட, சர்க்கரையோட, இல்லை கோதுமை, மண்ணெண்ணெய், துவரம் பருப்பு, உளுந்து, இந்த மாதிரி பனை எண்ணெய், இதோட விலைப்பட்டியல் இதெல்லாம் லிமிட் என்ன எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் TNPDS வெப்சைட்டில் T N P D S dot G O V dot I N அப்படிங்கிற பேஜில் போய் அந்த வெப்சைட்டில் போய் அங்கே நீங்கள் வந்து முதன்மை அப்படின்னு ஒரு மேலே மெனு ஒரு ஐட்டம் இருக்கும். அதில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது குடும்ப அட்டைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போக இப்போ உங்களோட ரேஷன் கார்டு டைப் என்ன, உங்களோட ரேஷன் கார்டோட இது என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த T N P D S dot G O V dot I N இந்த கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கலாம் இந்த தகவலை. அதில் எப்படி நம்ம வந்து பார்க்குறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்கிறேன்.
இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேருந்தும் நீங்கள் அந்த லிங்க் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னா இல்லை அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் என்எஃப்எஸ்ஏ அறிக்கைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்க்ல வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு எப்படி வரும்னா மாவட்டங்களோட பெயர்கள் வரும். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை இந்த மாதிரி. இதில் உங்களோட மாவட்டத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ நான் சென்னைன்னு தேர்ந்தெடுக்க போகிறேன். இதில் தேர்ந்தெடுத்தேன் சென்னை அப்படின்னு தேர்ந்தெடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள தாலுகா விவரங்கள் வருது. ஆவடி, அம்பத்தூர், அண்ணா நகர், சேப்பாக்கம். இதில் நான் அண்ணா நகர் தேர்ந்தெடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதில் போனோன்னா அதில் என்னென்ன கடைகள் இருக்குது, ஒவ்வொரு கடைகளுக்குள்ள குறியீடு என்ன, அதோட பொறுப்பாளர் என்ன, கடையோட பெயர் என்ன, தொடர்பு எண், இது ரொம்ப அவசியம், தொடர்பு எண், இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியுது AAY அட்டைகள் எத்தனை, phh அட்டைகள் எத்தனை பேர் எத்தனை பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அந்த கடையோட குறியீடுல நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ இப்போ நீங்கள் சிகே ஸ்ட்ரீட் டூ இல்லை வள்ளுவர் ஸ்ட்ரீட் ஒன் அப்படின்னா அந்த கடையோட குறியீடு கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலி கார்டு நம்பரை வச்சு வரும் டீட்டெயில்ஸு. அதில் நீங்கள் என்ன நம்பரோ உங்களோட அட்டை எண் என்னவோ அதில் நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா அட்டையோட வகை தெரியும். அதை வச்சு நீங்கள் உங்களோட கார்டு என்னங்கிறத ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.